Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் அன்பின் வாழ்த்துதல் உங்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துகிறேன். இன்று ஏசப்பா நம்மோடு என்ன பேசுகிறார் என்று நாம் பார்க்க போகிறோம். Isaiah 54:10. மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாமலும் இருக்கும் என்று உன்மேல் மனதுருகிற கர்த்தர் சொல்லுகிறார். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளைகளே, விசுவாசத்துல வாழ்ந்திருக்கிற தெய்வச்சனமே, ஆண்டவராகிய இரட்சகர் இயேசு கிறிஸ்து இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை, மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் அப்பாவுடைய கிருபை உங்களோடு எப்பவுமே இருக்கும் என்று ஆண்டவராகிய இரட்சகர் இயேசு கிறிஸ்து இந்த நேரத்துல உங்களோட பேசுகிற வார்த்தையாய் காணப்படுகிறது. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இன்னைக்கு அநேகர் உங்களை நீங்க மலை போல நம்பி இருக்கலாம். அநேக தேவைகளுக்கு உங்களுடைய குடும்பத்துல நீங்க நம்பி இருக்கலாம். அநேகர் உங்களை கைவிடப்பட்டிருக்கலாம். இன்னைக்கு நான் என்ன செய்வேன், ஏது செய்வேன் என்று நீங்க கலங்கி கொண்டு இருக்கலாம். ஆண்டவராகிய இரட்சகர் இயேசு கிறிஸ்து விசுவாசத்துல வாழ்ந்திருக்கிற ஒவ்வொரு தெய்வ பிள்ளைகளுக்கும் கர்த்தர் வாக்கு கொடுக்கிற வார்த்தை, உன்னை யார் கைவிட்டாலும், உன் உறவுகள் உன்னை கைவிட்டாலும், உன் சொந்த ஜனம் உன்னை கைவிட்டாலும், உன் பிள்ளைகள் உன்னை மறந்தாலும், யாரு மறந்தாலும் நீ விசுவாசிக்கிற உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை ஒருபோதும் மறக்க மாட்டேன் என்று இன்றைக்கு எத்தனை அழுகையோடு இருக்கிறீர்களோ, எத்தனை துக்கத்தோடு இருக்கிறீர்களோ, எந்த வேதனையில இருக்கிறீர்களோ, இயேசுவின் பிள்ளைகளாய் வாழ்ந்து கொண்டிருக்கிற தெய்வ பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்து மகனே மகளே உங்களை பார்த்து தான் சொல்றார், மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகவே விலகாது என்று உன் தேவனாகிய கர்த்தர் நான் உன்னோடு பேசுகிறேன் என்று இயேசு கிறிஸ்து இன்றைக்கு உங்களுக்கு வாக்கு கொடுக்கிற தேவனாய் காணப்படுகிறார். ஆம் பிரியமான தேவச்சனமே, நம்முடைய வாழ்க்கையில எல்லாரும் நம்மளை கைவிட்டு போயிடுவாங்க. யாருமே நம்மோடு நிரந்தரமா இருக்க முடியாது. அவங்கவுங்களுக்கு எத்தனை சூழ்நிலைகள் காணப்படுகிறதோ, எத்தனை வேதனைகள் காணப்படுகிறதோ நமக்கு தெரியாது. ஆனா நம் ஆண்டவராகிய இரட்சகர் இயேசு கிறிஸ்துவை நீங்கள் விசுவாசிக்கும் பொழுது நம் ஆண்டவராகிய இரட்சகர் சொல்றாருங்க, மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் மகனே மகளே என் கிருபை உன்னை ஒரு நொடி கூட விட்டு விலகாது என்று இயேசு கிறிஸ்து இன்றைக்கு உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு வார்த்தையா இருக்கிறது. இன்றே விசுவாசிங்க. கர்த்தர் உங்களோட பேசியிருக்கிறார். ஆண்டவர் உங்களுக்கு ஒரு பலனா இருக்கிறார். உங்களை கைவிட மாட்டேன் என்று வாக்கு கொடுத்திருக்கிறார். அவருடைய கிருபை உங்களை சூழ்ந்து கொள்ளும். விசுவாசிங்க. கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வார். உலகம் கைவிடட்டும், உறவு கைவிடட்டும், எல்லாருமே கைவிடட்டங்க, இயேசு உங்களை கைவிட மாட்டார். விசுவாசிங்க. கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வார். நாம் செபிக்கலாம். நேசிக்கிற பரலோக பிதாவே, அருமையான இந்த நல்ல வேலைக்காக நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் ஏசப்பா. ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் யாரெல்லாம் கைவிடப்பட்ட சூழ்நிலையில அநேகரை நம்பி ஏமாற்று அப்பா, இன்னைக்கு நான் ஒரு தெரு ரோட்ல இருக்கிறேனே, என்னை பார்க்க, என்னை கேட்க, என்னை ஆதரிக்க யாருமே இல்லை என்று அப்பா உம்முடைய பிள்ளைகள் இந்த நேரத்துல நினைத்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளோடு இப்பொழுதே ஆண்டவரே நீங்கள் மீண்டும் உம்முடைய வார்த்தையினால நீங்க பலப்படுத்தி ஆசீர்வாதத்தோடு மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாது என்று அப்பா உம்முடைய பிள்ளைகளுக்கு வாக்கு கொடுத்து இந்த தயவுக்காய் நன்றி செலுத்துகிறப்பா. யாரெல்லாம் உம்முடைய பிள்ளைகள் இந்த நேரத்துல அழுது கொண்டிருக்கிறார்களோ, கைவிடப்பட்டிருக்கிறார்களோ, எல்லாருக்குமே உம்முடைய கிருபை சூழ்ந்து கொள்ளட்டும் ஆண்டவரே. அப்படியா நீங்கள் கிருபையாய் நீங்கள் சூழ்ந்து கொண்டு ஆசீர்வதித்து உம்முடைய பிள்ளைகளை தேற்றினதற்காய் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா ஆண்டவரே, இந்த நேரத்துல உம்முடைய பிள்ளைகளை எல்லாரும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. இந்த ஆன்லைன்ல பார்த்து கொண்டிருக்கிற விசுவாசிக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிற இயேசுவே, வழிநடத்துங்க, பலப்படுத்துங்க. மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெறினாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாது என்று ஆண்டவராகிய கர்த்தர் இயேசு கிறிஸ்து உம்முடைய பிள்ளைகளோடு நீங்க பேசிக் கொண்டிருப்பதற்காய் நன்றி செலுத்துகிறப்பா. உம்முடைய பிள்ளைகளை ஒருவரையும் ஆண்டவரே இந்த நேரத்தில் ஆசீர்வதிக்கிறேன், பலப்படுத்துங்க. நன்மையும் கிருபையும் எப்பொழுது தொடரட்டும். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். விசுவாசிங்க, ஆண்டவராகிய இரட்சகர் இயேசு கிறிஸ்து உங்களோடு இருக்கிறார். ஆண்டவர் செய்த நன்மைகளை கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Have a blessed day. ஆண்டவருடைய கிருபை உங்களை தாங்கும். Jesus with you. Jesus loves you. God bless you.